ஏற்கனவே மூழ்கி கொண்டிருக்கும் கப்பல் இந்த இருவருடைய ஈகோ கிளாஷஸ்னால வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் வந்து இந்த கட்சிக்கு வந்து தமிழகத்தில் வந்து எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்காது. ஏன்னா இப்போ கட்சி அன்புமணி கையில போனாலுமே வந்து பாமகவுக்கு எதிர்காலம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இவர்கள் மட்டுமே ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு ஏக பிரதிநிதி என்பதை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. தலைமையேற்று நடத்தியது டாக்டர் ராமதாஸ் என்பது வந்து நான் மறுக்கவில்லை. ஆனால் அவரால் மட்டுமே இந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. அவங்க இருக்கிற கூட்டணி வந்து கண்டிப்பாக தோல்வி அடையும் என்பது என்னுடைய கருத்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
நானும் வந்து ஆரம்பத்துல வந்து இது ஏதோ அவங்க தந்தை மகன் இருவருமே வந்து நாடகம் நடத்துறாங்கன்னு தான் நினைச்சேன். ஏன்னா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பல முறை வந்து கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அவர்கள் வந்து பின்னால் வந்து ஒரே கோட்டில் பயணித்தார்கள். நான் வந்து இந்த முறை நினைச்சதும் அப்படிதான் வந்து இது ஏதோ வந்து நாடகம் ஆடுகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து வெட்ட வெளியில வந்து இப்போ வந்து இருவருமே வந்து என்ன சொல்றது, வாழ்நாள் எதிரிகள் போல இருவருமே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் கலந்த விஷயமாக தான் இருக்கிறது.
என்ன ஒரு அடிப்படையா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? எதனால இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு? இது வந்து வெறும் ஃபேமிலி இஷ்யூவா இல்ல பொலிட்டிக்கலான ரீசன்ஸ் ஏதாவது இதுக்கு பின்னாடி இருக்கிறதா பாக்குறீங்களா?
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமீபத்துல வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து 4 செவத்துக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை வந்து முதலில் வெளியிட்டது யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அது வந்து திரு அன்புமணி அவர்களை நோக்கி தான் அந்த கேள்வி. ஆகவே இது வந்து ஒரு குடும்ப விஷயமாக முதல்ல வந்து இந்த கருத்து வேறுபாடுகள் வந்து ஆரம்பித்திருக்கலாம். அது வந்து அதுவே படிப்படியா வந்து இருவருமே தங்களுடைய சுய, அதாவது ஈகோவை பார்த்து கொண்டு நான் எதுக்கு அந்த வயசானவரோட பேசணும்னு அன்புமணி நினைச்சிருக்கலாம். டாக்டர் ராமதாஸ் வந்து நான் ஏன் என் பையனோட பேசணும், அவன் தான் இறங்கி வரணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்திருக்கலாம். இது அப்படியே வளர்ந்து இப்போதைக்கு வந்து இந்த ஒரு பெரிய ஒரு இக்கட்டான, இருவருக்குமே இக்கட்டான சூழ்நிலையில் இந்த சிச்சுவேஷன் இப்ப இருக்குது.
இந்த நிகழ்வுகளுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. பல கட்சிகளை வந்து பாஜக உடைச்சிருக்காங்க, அதன் வகையில அதே மாதிரி இப்போ பாமகவையும் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதுல வந்து பாஜக நேரடியா சம்பந்தப்பட்டிருப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா மறைமுகமா திரு ராமதாஸ் அவர்கள் சொன்னதை வச்சு பார்த்தோம்னா, அல்லது வந்து கட்சியில இருக்கிறவங்க மத்தவங்க சொல்றதை வச்சு பார்த்தோம்னா, திரு அன்புமணி அவர்களும் அவர்களுடைய மனைவி இருவருமே வந்து பாஜகவின் கூட்டணியை வந்து ராமதாஸ் அவர்களிடம் வலுக்கட்டாயமாக நிர்பந்தித்திருக்கிறார்கள்.
அவர் சொல்லியது போல நீங்க கூட்டணி வைக்கலன்னா வந்து என்னோட உடலுக்கு நீங்க தான் கொல்லி வைக்கணும் அப்படின்ற ரீதியில பேசுறப்போ, ஒரு மகன் வந்து ஒரு அப்பா கிட்ட இது மாதிரி பேசுறப்போ வந்து எந்த அப்பாவுமே வந்து சரி பையன் சொல்றபடியே கேட்போம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிருக்கலாம். இதற்கு காரணமே வந்து டாக்டர் அன்புமணி அவர்கள் மீது இருக்கும் சிபிஐ விசாரணை தான். அந்த இந்தூர் கல்லூரிக்கு வந்து முறைகேடாக அவர் வந்து பர்மிஷன்ஸ் கொடுத்தது, அதே போல எம்பிபிஎஸ் சீட்டுகளை பல மாநிலங்களில் வந்து இவருடைய பினாமிகளை வைத்து அவர் விற்பனை செய்தது போன்ற கேஸ் எல்லாம் சேர்த்து ஐடி, சிபிஐ எல்லாருமே வந்து அன்புமணி மேல வந்து இந்த ஒரு விசாரணை வைத்திருப்பதால் அன்புமணிக்கு வந்து ஒரு நிர்பந்தம் இருக்கும், பாஜகவோட கூட்டணிக்கு போக வேண்டும் என்பது. டாக்டர் ராமதாஸ் வந்து அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் தலைவர். அவருக்கு தெரியும் பாஜகவோடு, அவரும் முன்பு வந்து பாஜகவோட வந்து கூட்டணி எல்லாம் வச்சிருக்காரு. ஆனா இந்த தருணத்துல வந்து பாஜக என்பது தமிழகத்தில் வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சியாக அனைவராலும் பார்க்கப்படும் நிலையில் அன்புமணி வந்து பாஜகவுடன் கூட்டணி சேர டாக்டர் ராமதாஸை வந்து நிர்பந்தித்தது வந்து அவருக்கு ஒரு மறைமுக அழுத்தம் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளவு அப்படிங்கிறது அரசியல்ல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாக்குறீங்க? சட்டமன்ற தேர்தலை நம்ம இன்னொரு 10 மாசத்துல சந்திக்க போறோம் தமிழ்நாட்டுல. இது அரசியல் ரீதியா எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
என்னோட சொந்த கருத்து, பாமக வந்து கடந்த 2010ஆம் வருஷம் நடந்த தேர்தல்ல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இறங்கு முகம் தான். இப்போ லிட்ரலி அவங்க வந்து அரசியல் அனாதையாக தான் இருக்கிறார்கள். கடந்த முறை அவங்க ஜெயிச்ச 5 எம்எல்ஏ சீட்டும் வந்து அதிமுக எங்கெங்கெல்லாம் வந்து வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அந்த இடத்துலதான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா வந்து இவங்களோட ஓட்டு வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. அதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து ஏற்கனவே மூழ்கி கொண்டிருக்கும் கப்பல் இந்த இருவருடைய ஈகோ கிளாஷஸ்னால வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் வந்து இந்த கட்சிக்கு வந்து தமிழகத்தில் வந்து எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்காது. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அன்புமணி வந்து அவர் கையில் இந்த கட்சியை எடுத்துக்கொண்டு சென்றாருனாலும் மக்கள் வந்து அவரை வந்து தவறான கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பாவே வந்து இவர் மீது வந்து திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார். நான் அதை வந்து இங்க சொல்ல விரும்பல. ஆனா வந்து மக்களிடையே பாத்தீங்கன்னா தந்தையவே மதிக்காத ஒரு தலைவர் வந்து எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய போகிறார்? அதே போல அவங்க கட்சிக்கு பெரிதும் தன்னுடைய உடல் உழைப்பையும் உயிரையும் கொடுத்த காடுவெட்டி குருவுக்கு வந்து அன்புமணி வந்து சிகிச்சை தர ஒப்புக்கொள்ளவில்லை என்று டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய பேட்டியில் கூறினார். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அன்புமணிக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே வந்து கட்சி அன்புமணி கையில போனாலுமே வந்து பாமகவுக்கு எதிர்காலம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எலக்ட்ரோலி வந்து அவங்க பாத்தீங்கன்னா வந்து they are become very redundant PMK. அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த கூட்டணிக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை. பாமகவின் வாக்குகள் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் விழுமே ஒழிய மற்ற கட்சிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இல்லை. அதுதான் நம்ம கடந்த 2010ஆம் ஆண்டுல இருந்து நடந்த தேர்தல்களை பார்த்தோம்னா அதுதான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
2010க்கு முன்னாடி வரையிலும் அவங்களுடைய தேர்தல் பயணம்னு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு வெற்றிகரமா இருந்திருக்கு. 2010க்கு அப்புறம் அது வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம்னு பாக்குறீங்க?
2010க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2004ல நாம எடுத்துக்கிட்டோம்னா வந்து வலுவான ஒரு கூட்டணியில் வந்து பாமக இருந்தது. அதாவது திமுக, காங்கிரஸ், மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 2004இல் வந்து ஒரு கூட்டணியை அமைத்து தமிழகத்தில் வெற்றி பெற்றார்கள். ராஜ்யசபா உறுப்பினராக கூட இல்லாத அன்புமணியை வந்து காங்கிரஸ் தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் மத்திய மந்திரி ஆக்கினார்கள். அதே போல காங்கிரஸ் கட்சி தான் வந்து இவர்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுத்தது. திரு அன்புமணி வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த சிபிஐ கேஸ் என்பதே பொய்யான கேஸு, என் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்னாரு. ஆனா நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதல் முதலாக அன்புமணி மீது பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டை எழுப்பியது பாஜகவின் உறுப்பினர் திருமதி மேனகா காந்தி அவர்கள்தான். அவர்கள்தான் வந்து அன்புமணி செய்த ஊழல்களை வந்து பாராளுமன்ற அவையில் வந்து அனைவருக்கும் தெரியும்படி எடுத்து கூறினார். அதற்கு பின்பு அரசாங்கம் வந்து இதை விசாரிக்க வேண்டும் என்று சிபிஐயிடம் ஒப்படைத்தது. ஆனா அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இவர் பிஜேபி கூட்டணியில தான் இருக்கிறார். 2014ல இருந்து இது வரைக்கும் பிஜேபி கூட்டணியில தான் இருக்காரு. பிஜேபி வந்து பல மனிதர்களை வந்து அவர்களுடைய வாஷிங் மிஷின்ல போட்டு வெள்ளையாக்கி தூய்மையானவர்கள் என்று பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனா வந்து அன்புமணிக்கு மட்டும் ஏன் இந்த வாஷிங் மிஷின் வேலை செய்யல என்பதை வந்து நாம உற்று நோக்க வேண்டும்.
உங்களுடைய தந்தையாரும் ஒரு காலகட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியோட தேர்தல் நேரத்துல பயணிச்சிருக்காங்க கூட்டணி அமைச்சு. அப்போது இருந்த பாமக எப்படி இருந்தது? அதன் பிறகு ஏன் நீங்க உங்க தந்தையார் எதனால அங்கிருந்து வெளியில வந்தாங்க?
ராஜீவ் காங்கிரஸ், திவாரி காங்கிரஸ் என்ற இரு கட்சி நடத்தி கொண்டிருக்கும் போது பாமக வந்து கூட்டணியில் வந்தார்கள். என்னுடைய தந்தையார் தான் வந்து இவர்களுக்கு வந்து கூட்டணி அமைத்துதான் நாம் நீங்க வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு கருத்தை அவர்களிடம் வலியுறுத்தி முதல் முதலில் வந்து 98ஆம் ஆண்டு பாஜகவுடன் மற்றும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றது, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது 98ஆம் ஆண்டு தான். அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய தந்தையார் அவர்கள். இவர்கள் வரலாறை பார்த்தோம்னாக்கவே இந்த பாமகவுக்கு வந்து உதவிய நபர்கள், உதவிய மாற்றுக் கட்சி தலைவர்கள் எல்லாரையும் வந்து இவங்க வந்து புறமுதுகுல வந்து குத்திட்டு தான் இவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு பல உதாரணம், இவர்கள் கட்சியிலேயே இருந்து முதல் முறையாக எம்எல்ஏ ஆன பண்ருட்டி ராமச்சந்திரன் முதற்கொண்டு பலரை நாம் வந்து இந்த இவர்கள் துரோகம் செய்த நபர்களை வந்து பட்டியலிடலாம். அதற்கு அதுவும் ஒரு காரணம் இவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதுக்கு. ஏன்னா இவர்களை நம்பி எந்த ஒரு தலைவருமே வந்து இவர்களுடன் பயணிக்க முடியாது. அதுதான் கடந்த பல தேர்தலில் வந்து இவர்கள் வந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்போ இந்த சென்ற சட்டமன்ற தேர்தலிலே பார்த்தோம்னாக்க கடைசி நிமிஷத்துலதான் வந்து ஏடிஎம்கேவோட வந்து கூட்டணி அமைச்சாங்க. அதற்கு முன்னால் வரைக்கும் ஏடிஎம்கே தலைவர்களை வந்து அன்புமணி தரைக்குறைவாக பேசியதெல்லாம் நாம் பார்த்தோம். அதே போல ராமதாஸ் அவர்களும் பாஜகவிற்கு 0 மதிப்பெண் கொடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப பிஜேபியோடயே போறாரு. இது போல பல முரண்கள் வந்து இவர்களை வந்து நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக ஆக்கிவிட்டது. ஆக இதுதான் வந்து இவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். இதிலிருந்து அவர்கள் வந்து திரும்பி பழைய நிலைமைக்கு வருவது என்பது கடினமான காரியம், நடக்காத விஷயம் என்பதுதான் நான் நினைக்கிறேன்.
இத்தனை குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சமீபத்துல வன்னியர் சங்க மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. அவர்கள் பின்னால் தான் அந்த வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் அந்த மாநாடு அமைஞ்சிருந்தது.
நடத்தலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா வந்து நான் கண் முன்னால பாக்குறது வந்து எலெக்ஷன் ரிசல்ட் தான். இதனால இவர்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு பாருங்க.
இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வந்தாலும் அது தேர்தல் ரிசல்ட்டாக
உறுப்பினர்கள் மட்டுமே வன்னியர்கள் இல்லையே. இவங்க கட்சியில என்ன ஒரு 15 லட்சம் 20 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கலாம். வன்னிய மக்கள் வந்து சுமார் 2.5 கோடி பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். பல்வேறு கட்சிகளில் வந்து இருக்கிறாங்க. ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ், ஈவன் விஜயகாந்த் கட்சியிலும் இருக்கிறாங்க, வைகோ அவர்கள் கட்சியிலும் இருக்கிறார்கள், சீமான் அவர்களுடைய கட்சியிலும் இருக்கிறாங்க. ஆகவே வந்து இவர்கள் மட்டுமே ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு ஏக பிரதிநிதி என்பதை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படின்னா இவங்க எல்லா ஓட்டுமே இவங்களுக்கு தானே கிடைச்சிருக்கணும். சொல்லுங்க. அன்புமணியை வந்து 2016 அப்போ வந்து தமிழகத்தில் முதல்வராக்குவோம் என்ற ஒரு கோஷத்தோடு தேர்தலை சந்தித்தார்கள். எத்தனை ஓட்டு வாங்கினாங்க பாருங்க. 25 லட்சமும் 25 to 35 lakhs ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. பார்க்க போனா வன்னியர் வாக்காளர்கள் வந்து அந்த டைம்ல 2 கோடி பேர் இருந்திருப்பாங்க. யாருமே உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கவில்லையே. ஒரு கட்சி மாநாடோ அல்லது சங்க மாநாடு நடத்துறப்ப அந்த கட்சி உறுப்பினர்கள் வருவதும் அவர்கள் பலத்தை காண்பிப்பதும் வந்து அதை வந்து நாம வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எலெக்ஷன் ரிசல்ட் அதுதானே முக்கியமா நாம பார்க்க வேண்டியிருக்கு.
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பாமக தொடங்கப்படுவதற்கு முன்பாக நடத்தப்பட்ட போராட்டங்கள், அதனை தொடர்ந்து எம்பிசிங்கிற ஒரு பிரிவு உருவாக்கப்பட்டது. அதில் தொடங்கி கடந்த அதிமுக ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தில் கொடுக்கப்பட்ட வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு வரைக்கும் பாமகவினுடைய போராட்டத்தால் கிடைக்கப்பட்ட ஒன்றுங்கிறது அவர்கள் தரப்புல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுல வந்து இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள்ல பாமகவினுடைய நிலைப்பாடு என்பது உறுதியா இருக்குன்னு பாக்குறீங்களா? இப்போ
அவர்களுடைய அவங்க எப்பப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இறங்கு முகம் இருக்குதோ அப்பெல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை வந்து எடுத்து கொண்டு வருகிறார்கள். இப்போ வந்து அவங்க அதிமுக கொடுத்த 10.5% வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வந்து அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அது வந்து ஒரு அவசர கதியில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை. நான் வந்து என்னுடைய சமூக வலைத்தளங்களிலும் பார்க்கும் அனைத்து மக்களிடையும் இதுதான் சொல்லிட்டு வருகிறேன். ஏன்னா இப்போ அவர்கள் வந்து ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு, அதாவது 10.5% கிடைக்கணும்னா வந்து தங்கள் இப்போ வந்து 1980களில் வந்து நடந்த போராட்டம் என்பது ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்து மக்களும் கலந்து கொண்ட போராட்டம். அது வந்து தலைமையேற்று நடத்தியது டாக்டர் ராமதாஸ் என்பது வந்து நான் மறுக்கவில்லை. ஆனால் அவரால் மட்டுமே இந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. இதற்கு வந்து 25 நபர்கள் வந்து உயிர் வந்து தங்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த தியாகம் செய்த தியாகிகளுக்கு கூட ராமதாசும் அவர்களுடைய கட்சியும் வந்து எதுவும் செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு நான் வருத்தத்துடன் சுட்டி காமிக்க விரும்புகிறேன்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நாங்க கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் பாமகவை பொறுத்த வரைக்கும் அது விரிவான ஒரு அறிக்கையா இங்க கேஸ்ட் சர்வேவும் பண்ணணும், அப்பதான் வந்து ஒவ்வொரு ஜாதிகளும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்க முடியும்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
இது வந்து பாமக கருத்து மட்டும் இல்ல, எங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய கருத்தும் இதுதான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இந்தியா முழுவதும் நடைபெற்று சமூகத்தில் உள்ள சீர்கேடுகளை வந்து சரி செய்ய வேண்டும். அதாவது இடஒதுக்கீடு மற்றும் வேலை வாய்ப்புகளில் உள்ள பல பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் கருத்து. இதனை வந்து மத்திய அரசு மிக தாமதமாக புரிந்து கொண்டு தற்போது நாங்கள் வந்து செய்வோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதனை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் இது காங்கிரஸ் கட்சியின் கொள்கை. அதனை வந்து பாஜக வந்து செயல்படுத்துவதற்கு ஒத்துக்கொள் கொண்டதற்கு நான் இந்த அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலும் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் சர்வே எல்லாமே செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் இதில் வந்து எந்த வேறு கருத்தையும் நான் கூற விரும்பவில்லை.
இறுதியாக ஒரு கேள்வி சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ரோல் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அவங்களுக்கு எந்த ரோலுமே இருக்காது. மேஜர் ரோல் எதுவுமே இருக்காது. அவங்க இருக்கிற கூட்டணி வந்து கண்டிப்பாக தோல்வி அடையும் என்பது என்னுடைய கருத்து.
Thank you sir.